அண்மை செய்தி, திருச்சி அரசு மருத்துவமனையில் ஸ்கேன் மைய ஊழியரை தாக்கிய சட்டக்கல்லூரி மாணவி கைது செய்யப்பட்டிருக்கிறார். விவரங்களை செய்தியாளர் பக்ருதீன் வழங்க கேட்கலாம். பக்ருதீன், மாணவி தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். என்னென்ன பிரிவுகள்ல அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்?
ராஜலட்சுமி, அதாவது திருச்சி அரசு மருத்துவமனையில நாள்தோறும் அதாவது உள்நோயாளி, வெளிநோயாளி மற்றும் அவசர சிகிச்சை பிரிவிற்கு 1000க்கும் மேற்பட்டவர்கள் வருகை தந்துதான் இருக்கார்கள். ஆனால் இன்று அதாவது திருச்சி அரசு தலைமை மருத்துவமனையில் ஸ்கேன் டெக்னீஷியனாக பணியாற்றி வருபவர் வில்லியம் சார்லஸ், அவர் வயது 44. இவர் நேற்று வழக்கம் போல் பணியில் ஈடுபட்டிருந்த போதுதான் அப்போது திருச்சி அரசு சட்டக்கல்லூரியில் பயிலும் மாணவி கிரிஜா என்பவர் தனது உறவினர் ஒருவருக்கு ஸ்கேன் எடுப்பதற்காக அங்கு வந்துள்ளார். ஆனால் அங்கு வந்தோடனே ஊழியர் வந்து வரிசைப்படி ஏற்கனவே இருப்பவர்கள் எடுத்துதான் நான் எடுக்க முடியும் என கூறியுள்ளார். அதற்கு முன்பதிவு இருக்கின்றது என்று கூறியுள்ளார். அதற்கு வில்லியம் சார்லஸிற்கு இருவருக்குமே அந்த சட்டக்கல்லூரி மாணவர் இருவருக்குமே வாக்குவாதம் என்பது ஏற்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இருவருக்கும் கைகலப்பு ஏற்பட்டிருப்பது அங்கே அதாவது சட்டக்கல்லூரி மாணவி அவரை எட்டி உதைத்ததாக கூறப்படுகிறது. தற்போது இந்த காட்சியும் சமூக வலைதளத்தில் வைரலாகி இருக்கிறது என்பது குற்றச்சாட்டாக இருக்கிறது. இதன் காரணமாகவே தற்போது வழக்கு என்பது 8 பிரிவின் கீழ் வழக்கு என்பது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கொலை மிரட்டல், பொது இடத்தில் ஆபாசமாக திட்டுவது, அரசு ஊழியரை பணி செய்ய விடாமல் தடுத்தல் உள்ளிட்ட பிரிவின் கீழே 8 பிரிவின் கீழே வழக்கு பதிவு செஞ்சு தற்போது சிறையில் அடைச்சிருக்காங்க. மேலும் திருச்சி மாநகர காவல்துறையினர் வந்து கூடுதலா ஒரு தகவல் கூறியிருக்காங்க. ஏன்னா பல்வேறு இடங்கள்ல காவல்துறையை பத்தி இந்த கிரிஜா என்பவங்க அதிகமா அவதூறு பரப்பிட்டு வராங்க, அநாகரிகமா பேசுறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டையும் எழுப்பியிருப்பாங்க. இதெல்லாம் வைத்து தற்போது 8 பிரிவின் கீழ் அவர் மேல் வழக்கு பதிவு செய்து தற்போது அவங்கள சிறையில் அடைச்சிருக்காங்க. ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி பக்ருதீன்.